இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நற்செய்தி வாசகம் மிகவும் பொருள் பொதிந்த வாசகம், மிக மிக ஆழமான விசுவாசத்துக்கு நம்மளை கொண்டு போற வாசகம் இந்த நற்செய்தி வாசகம். நற்செய்திகளே மத்தேயு எழுதுறாரு பாருங்க. யோவானுடைய சீடர்கள் ஏசப்பா வந்து கேட்குறாங்க, போதகரே, நாங்கள் யோவானுடைய சீடர்கள், நாங்க நோன்பிருந்து ஜபிக்கிறோம், ஆனா உங்க சீடர்கள் நோன்பே இருக்க மாட்டாங்க, ஏன் என்று கேட்கிறார்கள். ஏசப்பாவுடைய பதில், மணமகன் தங்களோடு இருக்கின்ற பொழுது மன வீட்டார் நோன்பு இருப்பாங்களா? துக்கம் கொண்டாடுவாங்களா? இல்லை அவங்க வருத்தப்படுவாங்களா? மணமகன் தங்களோடு இருக்கின்ற பொழுது இல்லையா, மன வீட்டார்கள், திருமண வீட்டார்கள் துக்கம் கொண்டாடுவார்களா இல்லை மகிழ்ச்சியா இருப்பாங்களா? சிந்திச்சு பார்க்கலாம். சும்மான கேள்வி இது. எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. மணமகன் இல்லாத நேரம் வரும், அப்போது என்ன பண்ணுவாங்க சீடர்கள்லாம்? என் பிள்ளைகள், என் மக்கள் நோன்பு இருப்பார்கள். இவ்வளவு ஆழமான விஷயம் இருக்கு பாருங்க உள்ள. என்னுடன் இருக்கும் நபர்கள், என் சீடர்கள், என்னை மணமகன் என, என்னை இறை மகன் என, என்னை கடவுளுடைய பிள்ளை என, இம்மானுவேல் என, செம்மறியானவர் என என்னை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் தந்தையால் அனுப்பப்பட்ட பிள்ளை என அவங்க ஏத்துக்கிறாங்க. அப்ப கடவுளுடைய பிள்ளை, கடவுளே அவங்க கூட இருக்கும் பொழுது அவங்க ஏன் நோன்பிருந்து ஜபிக்கணும்? ஏன்னா அவங்க என்ன நம்புறாங்க, விசுவாசிக்கிறாங்க. என்ன பேதருடைய விசுவாச பாருங்க, நாங்கள் யார்கிட்ட போவோம் ஆண்டவரே, வாழ்வுதரும் வார்த்தை உங்ககிட்ட தான் இருக்குது. நான் யாருன்னு சொல்றாங்க, நீர் கடவுளுடைய பிள்ளை பேதுரு சொல்லுவார். அப்போ அவ்வாறு என்னை கடவுளுடைய பிள்ளையை நம்புகிற என்னை நான் கூட இருக்கின்ற பொழுது அவங்க ஏன் நோன்பு இருக்கு? ஒரு ஆழமான கேள்வி பாருங்க பார்ப்போம். யோவானுடைய சீடர்கள் இல்லையா, சில மக்கள் பரிசேயர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, ஏசப்பா சொன்ன எல்லா கருத்தையும் அவங்க உள்வாங்கி ஏத்துக்கல. அங்கங்க சில விஷயங்கள் ஏத்துக்கிட்டாங்க, மத்தெல்லாம் விட்டுட்டாங்க. இதை ஏசப்பா கண்டிக்கிறாரு பாருங்க. என்னை முழுமையா ஏத்துக்குங்க, விட்டு விட்டா விட்டு விட்டா ஏத்துக்காதீங்க.
பழைய விஷயங்கள் என்ன? உதாரணத்துக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், பழிக்கு பழி என்று பழைய பழைய ஏற்பாடுல இருக்குது. நான் சொல்றேன், உனக்கு துன்பம் செய்வர்களை மன்னிச்சிடு, உன் எதிரிக்காக ஜெபின்னு சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற. ஆனா என்ன பண்றீங்க? அங்கேயும் பழசும் வேணும் புதுசும் வேணுங்கிறீங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ங்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு அங்க இரு, இல்ல இங்க இரு. உன்னோட துணி இருக்குது, பழைய துணி அது. நான் என்ன சொல்றேன், அந்த பழைய துணியை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு புது துணியை போட்டுக்கன்னு சொல்றேன், புது ஆடையை அணிஞ்சிக்கன்னு சொல்றேன். நீ கேட்க மாட்டேங்கிற. நீ என்ன பண்ற? பழைய துணி இருக்குது, அது அங்கே கொஞ்சம் ஓட்ட ஓட்டையா இருக்குது, இந்த புது துணியிலிருந்து கொஞ்சம் கிழிச்சி இல்லை ஓட்டு போட்டுக்கிறேன்னு சொல்ற. அது எவ்வளவு அசிங்கமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது புரியுது? எவ்வளவு ஆழமான விஷயம் பாருங்க. அது என்கிட்ட பழைய துணி வச்சிருக்கிறேன், அது அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட ஓட்டையா இருக்குது, சில குறைபாடுகளா இருக்குது. அதை என்ன பண்றேன், நீங்க தர புது துணியில கிழிச்சு கிழிச்சு அதில் ஒட்டு வச்சுக்கிறேன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு பழைய துணியும் அசிங்கமா போயிடும், புது துணியும் வீணா போயிடும். அப்படி இருக்காதீங்க. ஆண்டவர் என்கிட்ட பழைய தோல் பை இருக்குது, நீங்க புது ரசத்தை கொடுங்க, அதில் ஊற்றி வச்சு நான் குடிச்சிக்கிறேன்னு சொல்றீங்க. அது பழைய தோல் பை, அது எந்த காலத்து தோல் பை அது? இந்த புது ரசத்தை ஊற்றுற வச்சுக்கோ, ரசமும் வீணா போயிடும், பழைய துரும்பு இருக்கும், உள்ள அழுக்கு அடக்கும், அதை கூட எதிரே ஊத்துறேன். அதை தூக்கி போட்டு புதிய தோல் பையிலே புது ரசத்தை ஊற்றி வைங்க என்று ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. அப்போ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அங்க ஒரு காலம் இங்க ஒரு காலம் வச்சுக்காதீங்க. பழைய துணியில புது துணியை வெட்டி ஒட்டு போடாதீங்க, நல்லா இருக்காது, அசிங்கமா இருக்கும். பழைய திராட்சை இந்த பையில புதிய ரசத்தை ஊற்றி வைக்காதீங்க, அது புளிச்சு போய் வெடிச்சு அது ஒண்ணுமில்லாம பயனெல்லாம் போயிடும். அப்ப எவன் ஒருவன் என்னை முழுவதும் ஏற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு எது எந்த ஒரு இதுவும் தேவை கிடையாது, நோன்பு தேவை கிடையாது. அவனுடைய வார்த்தை, என்னுடைய ஃபாதர், என்னுடைய வெல்விஷர், என்னுடைய ஆன்மீக குரு, ரெண்டு பேர் ஆள பெஞ்சமின் ஃபாதர், ஃபாதர் மரிசன் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, உபதேசர்களா வேதியர்களா, நீங்க ஏசப்பா பின்னாடியே போங்க, என்ன பாவம் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவார். எப்படி எப்படி நீங்க ஏசப்பா பின்னாடியே போங்க, என்ன பாவம் வேணா பண்ணிக்கங்க அப்படின்னு முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒருவன் எப்படி பாவம் செய்ய முடியும்? ஏசப்பா கரத்தை பிடிச்சு போற வழி, அவர் வழி நடக்கின்றவர் எப்படி பாவம் செய்ய முடியும்? ஏசப்பா பாத சுவட்டிலேயே நடந்து போற பின்தொடர்கின்றவர் எப்படி பாவம் செய்ய முடியும்? அவனுக்கு எதற்கு நோன்பு? அவசியம் இல்லை. எவன் முழுமையாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறானோ அவரிடத்திலே ஆண்டவர் ஆசை இருக்கும். இன்னைக்கு முதல் வாசகம் பார்க்கணும் நம்ம.
ஈசாக்கு, அதாவது ஒரு தந்தைக்குரிய அனைத்து செல்வங்களும் மூத்த பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க. அந்த மூத்த பிள்ளை தான் என்ன பண்ணுவான், குடும்பத்தை அடுத்து தலைமையா நின்று அவன் நிர்வகிப்பான் குடும்பத்தை. அடுத்த பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுப்பான், கொள்வான். மூத்த பிள்ளைக்கு தான் அந்த அங்கீகாரத்தை தப்பா கொடுப்பாரு. அது சொத்துலையும் சரி, தன்னுடைய ஆசீர்வாதத்திலையும் சரி. அதான் நடக்குது பாருங்க இங்க. ஈசாக்கோட பிள்ளை ரெண்டு பேர், ஏசா, யாக்கோபு. மூத்த பிள்ளை ஏசா. ஏசா கூப்பிட்ற, ஏசா இங்க வா, நீ வேட்டைக்கு போயிட்டு ஏதோ உனக்கு கிடைச்ச இது கொண்டு வந்து சமைச்சு கொண்டு வந்து கொடு, நான் சாப்பிட்டுட்டு என் மனமாற நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றேன். எத்தனை ரெபேக்கா கேட்டுடுறாங்க. என்ன பண்றாங்க? ரெபேக்கா கேட்டுடுறாங்க. ஆஹா, ஏனென்றால் இந்த ரெண்டு பிள்ளைகளும் வயிற்றில் இருக்கின்ற பொழுது கடவுள் சொல்லுவார், கடவுள் ஆவியானவர் சொல்லுவார், ரெபேக்கா வயிற்றுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கும், அதுல யாக்கோபு தான் இல்லையா உனக்கு கடவுளுடைய ஆசீர்வாத பிள்ளையா இருப்பான்னு சொல்லி கருவில் இருக்கும்போது அவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்குவாங்க, ஐயோ ஆசீர்வாதம் அவனுக்கு போயிடுச்சுன்னா எனக்கு கடவுள் சொன்ன வார்த்தை பாதை மாதிரி போகக்கூடாது இல்லையா? அப்ப யாக்கோபுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு சொல்றது ஒரு திருட்டு வழி பண்றாங்க, ஒரு கோல்மால் பண்றாங்க, சொல்லாமே பண்றாங்க. யாக்கோபு இங்க வா. ஏசாக்கு உடம்பெல்லாம் முடி நிறையா இருக்கும், நிறையா வந்து மிருகத்தோட தோலை வச்சு கட்டுறாங்க. அந்த கட்டி ஒரு ஏசா மாதிரி செட்டப் பண்ணி என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. யாக்கோபு போறாரு, தான் தான் ஏசான்னு சொல்லி என்ன பண்றாரு, அவருடைய ஈசாக்குடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துடுறாரு. அண்ணன் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் தம்பி என்ன பண்றாரு, திருட்டுத்தனமா போய் வாங்கிட்டு வந்துடுறாரு. பிறகு ஏசா போறாரு, தெரிஞ்சு போச்சு. உடனே உடனே யாக்கோபு என்ன பண்றாரு, அந்த ஊரை விட்டு தன் தாய் மாமன் லாபான் வீட்டுக்கு போறாரு. அப்ப அங்க போய் அது பெரிய கதை, அது பிறகு நம்ம பார்க்கலாம், அப்படி பைபிள் வரும் பிறகு பார்க்கலாம். ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, கடவுள் நம்ம இப்படி அந்த விவிலிய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவாங்க, யாக்கோபு ஒரு இது வந்து தவறான வேலை தானே, அண்ணனுக்குரிய ஒரு ஆசையை தம்பி இந்த மாதிரி தட்டி பறிக்கலாமா? என்னத்தான் அம்மா சொன்னா கூட அது தவறு இல்லை. இப்படிப்பட்ட சரி அம்மா சொன்னா கூட நீ போய் நான் தான் அண்ணன் போய் சொல்லலாமா? அந்த திருட்டு வேலைக்கு அவர் உடந்தையா இருக்கலாமா? அப்ப யாக்கோபு பண்ணது தப்பு தானே. அவர் தப்பான பிள்ளையை கடவுள் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லிட்டு சில அறிஞர்கள் கொஞ்சம் சொல்லுவாங்க. அது மனுஷன் நினைப்பது வேறு, கடவுள் நினைக்கிறது வேறு. ஆண்டவர் என்கிட்ட வர பிள்ளைங்க அப்படியே சுத்தமா நல்ல பிள்ளைகளா அப்படியே என்கிட்ட வரணும்னு கடவுள் ஆசைப்படுறது கிடையாது சகோதரர்கள். கடவுள் தனக்கு வேண்டிய பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து தன் பிள்ளைகளை அவர் மாற்றிக்கொள்றார். நீ பாவப்பட்ட யூதாஸ் பணத்தை ஆசைப்பட்டவன் இல்லையா? பேதுரு எம்மா கோபக்காரர், கோபக்காரர் தான்.
எப்படி கோபம் பாருங்க. இப்போ கஸ்மத்துல ஒரு கத்தி எடுத்து படை வீரன் காதை வெட்டுறாரு. ஆண்டவர் மேலேயா கையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கோபக்காரர். அப்பேற்பட்ட கோபக்காரரை அழைத்து என்ன பண்றாரு? தனக்குரிய பிள்ளைகளா மாற்றிக்கொள்கிறார். அதே போலத்தான் முதல் வாசத்துல பாருங்க பார்ப்போம். யாக்கோபு குறைவுள்ள பிள்ளை தான். சரி, கொஞ்சம் கொஞ்சம் தப்பான எண்ணம், என்ன தப்பான வழி கடைபிடிச்சு தான் ஆசீர்வாதத்தை திருடினார். ஓகே, இருந்தாலும் ஆண்டவர் அவரைத்தான் தேர்ந்தெடுத்தார். அவர் வழியாகத்தான் 12 கோத்திரங்கள் உருவானது. சகோதரர்களே, இப்ப நாம யோசிக்கலாம், நாமெல்லாம் கடவுளுக்கு இருந்தா கடவுளுக்கு ஏற்ற பிள்ளை வாழ முடியுமா? நம்ம இவ்வளோ பாவப்பட்ட பிள்ளைகளாக நாம இருக்கிறோமே, நாமெல்லாம் என்ன? நோ, கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். ஏனென்றால் நாம் பாவிகளாக இருக்கும் போதேதான் தன்னுடைய மகனை நமக்காக பலி கொடுக்கிறார். அவருக்கு தெரியும், நாம் பாவம் செய்யணும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் நாம் அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து அவர் பாதம் பின்பற்றினால் நம்மை அவர் மாற்றிக்கொள்வார். இங்க திருப்பாடல பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க, நீ பாருங்க பார்ப்போம். ஆண்டவரை புகழ்ந்து பாருங்க, அவர் நல்லவர். அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன பண்ண அவருக்கு தெரியும். சகோதரர்களே, நாம் ஆத்துல ஒரு காலு சேத்துல வச்சுக்க வேண்டாம். முழுமையாக ஆண்டவரை நம்புவோம். அப்படி நம்பினால் நம்மிடம் நிறை குறை இருந்தாலும் அதனோடு ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்ட பிறகு தன் பிள்ளைகள் மாற்றிக்கொள்வார். சகோதரர்களே, நாம தாழ்வு மனப்பான்மை இருக்க வேண்டாம். நம்ம பாவிங்க, நாம என்ன வேண்டாம். நம்மை ஆண்டவருக்கு மிக பிடிக்கும். அவருடைய பாதத்தை நாம் சரணாகதி அடைவோம். சந்திப்போம்.